ஹாய், நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது நிறைய பதிவுகள் நான் போட்டிருக்கேன், இப்போ உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மடப்புரம் காளியை பற்றி. இப்போ நேத்தி கூட ஒருத்தர் சொன்னார், நான் கோவிலுக்கு போயிட்டு வந்தேன் மாமி, எனக்கு ரொம்ப கொஞ்சம் சந்தோஷமாக இருந்தது. நான் இன்னொரு என்னுடைய வேண்டுதலை நிறைவேறெடுத்துனா பட்டு வாங்கி சாத்தினேன்னு வேண்டின்னு இருக்கேன். ஒரு மணி நேரம் அவளையே பார்த்து நான் அவள் கோவில்லையே உட்காந்துட்டு இருந்தேன் மாமி, எனக்கு எழுந்து வரத்துக்கே மனசு வரலை அப்படின்னு சொல்லி சொன்னார். கோவிலுக்கு போயிட்டு நிறைய பேர் அங்கேருந்து எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க. போயிட்டு வந்துட்டுமே எனக்கு சொல்லியிருக்கா, கோவிலேருந்தே கூப்பிட்டேன் மாமி, நீங்கள் எடுக்கலை, இப்போ வந்துட்டு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கா. ஒருத்தர் ஒருத்தர் அப்படி சொல்லும் பொழுது மனசு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதாவது நானும் அன்னைக்கு கோவிலுக்கு போன புண்ணியம் கண்டிப்பாக எனக்கு உண்டு. ஏன்னா நான் சொல்லி நிறைய பேர் போயிட்டு வந்துட்டு நான் சந்தோஷமாக இருக்கேன் மாமி, இன்றைக்கி நான் கோவிலில் இருக்கேன், இந்த கோவிலில் போய் என்னை நினைக்கிறா பற்றியில, அப்போ நான் கண்டிப்பாக தெய்வம் அங்கே என்னை அங்கே கொண்டு வந்து சேர்த்துருங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் நான் தான் சொல்லியிருக்கேன், என்னை வரணும், எனக்கு உன்னை பார்க்கணும், நான் வரணும், என்னால் முடியாதுமா, எனக்கு நிலைமை சரியில்லைம்மா, அந்த மாதிரி தயவு பண்ணி நினைக்காதீங்க. எப்படியாவது நான் உன்னை பார்க்கணும், என்னை அழைச்சிக்கோ, என் கோவிலுக்கு உன் கோவிலுக்கு நான் வரணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் வேண்டிக்கோங்களேன். கண்டிப்பாக உங்கள் ஆற்றுக்கும் வந்துடுவா, உங்கள் கண்டிப்பாக கோவிலுக்கு உங்களை அழைச்சிப்பா. அதனால் நான் இந்த இனிமேலே எப் எப்போ போனாலுமே எல்லாருக்காகவும் நிறைய மூணு நாலு வேண்டுதலாக இருக்குது. ஒருத்தருக்கு கால் வலின்னு சொல்லியிருந்தார், ஒருத்தருக்கு கண்ணு பிரச்சனைன்னு சொல்லிட்டு இருந்தா, ஒருத்தருக்கு குழந்தை பிறக்கிறதுக்கு, இனி ஒருத்தருக்கு என்னமோ ஒரு ப்ரா நாலு இருக்குது. நான் அந்த நாலுத்துக்காகவும் நான் வேணும், அஃப்கோர்ஸ் அண்ட் எனக்காகவும் நான் வேண்டிக்கணும். ஸோ இந்த நாலஞ்சு இது இருக்குது, அதனால் நான் கண்டிப்பாக போய் நான் வேண்டிப்பேன். ஸோ தெய்வத்தை வேண்டினவா வீணாக போனதா சரித்திரமே கிடையாதுப்பா. டிலே ஆகும், மேபி கொஞ்ச நாள் ஆகலாம் நம்முடைய காரியங்கள் நிறைவேறதுக்கு. அதனால தெய்வம் இல்லைன்னு என்னைக்காதீங்கோ. ஜென்ரலாக சொல்லுவாளே பெரியவன் எல்லாம், கஷ்டம் வந்ததுன்னா தெய்வம் ஒன்று நெருங்கி வந்துட்டு இருக்குன்னு அர்த்தம்பா. பட் கோவம் வரும் நமக்கு, நான் இல்லைன்னு சொல்லலை. பட் நல்ல மனசார வேண்டிக்கோங்கோ, அவளை எண்ணிக்கோங்கோ. ஏன்னா அவளுக்கு வந்துட்டு அசாத்திய சக்தி, அவளை மிஞ்சி ஒன்றுமே கிடையாதுப்பா. நான்லாம் நிறைய அனுபவிச்சிருக்கேன், நிறைய பட்டிருக்கேன். எனக்கு அப்படியே பேசியிருக்கா வந்து அவ அவள் சொன்னதெல்லாமே என்னோடய வாழ்க்கையில் நிறைய நடந்திருக்கு. இந்த செகண்ட் வரைக்கும் அதே மாதிரி தான் இருக்குது. அதனால அவளை நல்லா நம்பி நீங்கள் வேண்டிட்டேன்னா உங்களுக்கு வந்துட்டு நல்லது மட்டுமே நடக்கும். ஏன்னா நம்மளை பற்றி அவள் யோசிக்க ஆரம்பிச்சிருவா. இதை நான் நிறையா வாட்டி சொல்லியிருக்கேன். நம்ம எந்த அளவுக்கு அவளை நம்பி வேண்டிக்கிறோமோ அவள் நம்மளை பற்றி நினைக்க ஆரம்பிச்சிடுவா, யோசிக்க ஆரம்பிச்சிருவோம். ஐயோ இவளை இங்கே போகிறாளே, இவளை பார்த்துக்கணுமே, இவளுக்கு அங்கே போயின்னு இருக்காளே, இவளுக்கு என்ன பண்ணுறது, இவளுக்கு இந்த பிரச்சனை வந்துடுமே, இது எப்படி நம்ம இது பண்ண, ஸோ நம்ம குழந்தைக்கு எப்படி நம்ம யோசிப்போமோ அந்த மாதிரி அவள் நமக்காக யோசிக்க ஆரம்பிச்சிருவா. அதனால தான் நான் அம்மான்னு தான் சொன்னேன், உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேன் இல்லையா, என்னோட அம்மா அவள், இவர் உன் மாப்பிள்ளை, அது உன் பேத்தி, கொள்ளு பேத்தியே வந்தாச்சு, நீ பார்த்துக்கோ. அப்படி தான் நான் இப்போ அவள்கிட்ட நான் வேண்டின்னு இருக்கேன். ஏன்னா இன்னும் ரொம்ப சந்தோஷம் என்னென்னா, என்னோட பேத்தியே வந்துட்டு அவளே வந்து பிறந்திருக்கா மாதிரி தான் நான் என்னைக்குன்னு இருக்கேன். ஏன்னா கடைசி வரைக்கும் எல்லாரும் பையன் தான் சொல்லிட்டு இருந்தா சிம்டம்ஸ் எல்லாம், அது லாஸ்ட் செகண்டில் தான் அது பொண்ணாக வந்தது. ஸோ அதனால அவளே வந்து ரொம்ப ஆசைப்பட்டு நான் உன் மடியில் உட்காந்துக்கணுண்டி, நீ என்னை கொஞ்சம் நண்டி மாலான்னு சொல்லி அவளே வந்து பிறந்தா தான் நான் நான் என்னைக்குன்னு இருக்கேன். அதனால அவளுடைய கோவில் மண்ணை நீங்கள் முதிச்சாலே போதும், உங்களை கண்டிப்பாக உங்களுடைய கஷ்டங்கள் எல்லாம் வந்துட்டு காணாமல் போயிடும். நீங்கள் ஒரு கஷ்டமும் இல்லாமல் எல்லாரும் நன்னா இருப்பீள். ஆனால் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவளை நம்பி வேண்டிக்கோங்க. உன் கோவிலுக்கு நான் வரணும், உன்னை நான் பார்த்தே ஆகணும், உனக்கு எலுமிச்சம்பழம் மாலை வாங்கி சாத்தணும், உனக்கு நான் விளக்கு ஏற்றணும், அந்த மாதிரி சொல்லி வேண்டிக்கோங்களேன், கண்டிப்பாக நல்லது நடக்கும். இனி ஒன்று, விளக்கு நீங்கள் ஏற்றும் பொழுது வந்து இன்னொருத்தர் விளக்குலேருந்து ஏற்றாதீங்கோ, நீங்கள் தனியாக தீப்பெட்டி கொண்டு போய் ஏற்றிக்கோங்க, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதே மாதிரி நீங்கள் காசு ஐம்பத்தோரு ரூபா நூற்றி ஒரு ரூபா போடுறதா இருந்தால் உங்கள் தட்டில் போட்டுட்டு பாதத்துலேருந்து ஒரு ரூபா காசை நீங்கள் எடுத்து கவரில் போட்டு வச்சுக்கோங்க. திருமண பாக்கியம் கண்டிப்பான முறையில் நடக்கும். அதே மாதிரி குழந்தை பேர் இல்லைன்னாக்கா நான் சக்கரை பொங்கலோ கேசரியோ ஆற்றுல உண்டாக்கி அவள் பாதத்தில் வச்சு நைவேத்தியம் பண்ணிட்டு கோவிலில் விநியோகம் பண்ணுங்கன்னு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருந்தேன். ஏன்னா நம்ம இந்த மாதிரி கோவிலில் ஸ்வீட் கொடுத்தா நம்ம எல்லாருக்கும் ஸ்வீட்டு கொடுக்கறதாலுமே தெய்வம் நம்மளை கொண்டு வந்து விடும். ஸோ அந்த மாதிரி நான் சொல்லியிருந்தேன். இப்போ கூட காத்தால ஃபோன் பண்ணால் அப்படின்னு தான் நான் சொன்னேன் ஒருத்தர்கிட்ட, குழந்தை இல்லை மாமின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்கன்னாக்கா கண்டிப்பான முறையில் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். கெடுதல் உங்களை திரும்பி கூட பார்க்காது. அவள் கூடவே வருவா. அவள் வந்தால் பின்ன எங்கே இந்த கெடுதல் நமக்கு கஷ்டம் வரப்போகிறதுமா? கண்டிப்பாக நல்லது நடக்கும். ஏன்னா பிரச்சனைகள் இல்லாமல் கிடையாது, தலையெழுத்தை மாற்ற முடியாது. பட் ஸ்டில் அவள் வந்துட்டு நம்மளை தாங்கி அதை வந்துட்டு அவாய்ட் பண்ணி நம்மளை கொண்டு வந்துடுவோம். அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுதான் நான் இன்னும் பட்டுக்கின்னு இருக்கேன். ஆண்டவன் முன்னேற்றத்தில் எல்லாம் அனுபவிச்சுக்கிட்டே தான் இருக்கேன். அதனால தான் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ எல்லோரும் நன்னா இருக்கும். மேலே மேலே கஷ்டமே இல்லாமல் பொங்கி பெருகிண்டு ஆத்துக்கார் குழந்தைகளோட வியாதி வைக்க இல்லாமல் தொங்க தொங்க தாலியை கண்டு நினச்ச காரியம் சித்தி அடைஞ்சுக்கிட்டு எல்லாரும் நன்னா இருங்கோ. சரியா? ஜெய் மகாகாளியே சரணம்.